இன்றைய தேதிக்கு தமிழ் சினிமாவில் வந்து நம்பர் ஒன் இயக்குனர் அப்படின்னா அது லோகேஷ் கனகராஜ் தான். அப்போ அட்லி nelson லாம் தான் இருக்காங்கப்பா. ஆனால் அவங்க எல்லாருமே அடுத்த ஸ்டேஜ் தான். ஏன்னா லோகேஷ் கனகராஜ் கொடுத்த மாதிரியான அதிர வைக்கிற வெற்றிகளை வந்து அட்லியோ நெல்சனோ கொடுக்கல. nelson jailer இல் கலக்கினாரு, இல்லைன்னா சொல்ல. ஆனால் அட்லியும் பார்த்தீங்கன்னா விஜய் வச்சு மூணு படம் பண்ணியிருக்காரு. பாலிவுட்டில் ஷாருக் கானுக்கே ஜவான் கொடுத்தவர். ஆனாலும் கூட லோகேஷ் கனகராஜ் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அக்கட தேசத்தில் சல்மான் கான்லேருந்து சிரஞ்சீவிலேருந்து மோகன்லால்லேருந்து இங்கே கமல் rajini வரைக்கும் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் அப்படின்னா உடனே ஓகே பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு அவருடைய கெத்து இருக்குது. ஸோ இவ்வளோ பெரிய வெற்றிகளை தொடர்ந்து ஐந்து வெற்றிகளை பெற்றவர் ஆறாவது வெற்றிக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் லோகேஷோட சம்பளம், சொத்து விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரோ எதை தான் அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. நம்ம அதெல்லாம் சொல்ல தேவையில்லை. அவருடைய சம்பளம் என்ன அப்படிங்கிறத மட்டும் நம்ம சோர்ஸ் மூலம் கிடைச்ச தகவல் மூலம் நம்ம பகிர்ந்துக்கிறோம். அவருடைய மாநகரம் படம் முதல் படம், எந்த ஒரு டைரக்டருக்குமே முதல் படம் பெருசாக சம்பளம் கிடைக்காது, இருந்தாலும் ஒரு சில லட்சங்கள் தான் கிடைக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது மாநகரம் படத்துக்கு நம்ம லோகேஷ் கனகராஜ் வாங்கிய சம்பளம் வெறும் நான்கு லட்சம் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்த தகவல். அதே மாதிரி அந்த படம் வெற்றி அடைஞ்சிருச்சு. ஸோ கண்டிப்பாக ரெண்டாவது படத்துக்கு பெரிய தொகை தான் வாங்கியிருப்பார். இந்த கைதி படத்துக்கு வந்து லோகேஷ் கனகராஜ் வாங்கிய சம்பளம் எவ்வளோ அப்படின்னா ஐம்பது லட்சம். முதல் படத்துக்கு நாலு லட்சம், ரெண்டாவது படத்துக்கு அதை விட பத்து பன்னெண்டு மடங்கு சம்பளம் ஐம்பது லட்சம். மூணாவதாக நம்ம மாஸ்டர் தளபதி விஜயை வச்சு எடுத்தார். கைதி நூறு கோடி வசூல், அப்புறம் விஜய் படம் நூறு கோடி வசூல். ஸோ ஆட்டோமேட்டிக்காக லோகேஷோட சம்பளம் எகிரும் இல்லையா? ஸோ இந்த தடவை பார்த்தீங்கன்னா மாஸ்டர் படத்துக்கு லோகேஷ் வாங்கிய சம்பளம் வந்து ஆறு கோடி அப்படின்னு தகவல் வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம விக்ரம் டூ மாஸ்டரும் மிகப்பெரிய வெற்றி, மாநகரம், கைதி, மாஸ்டர் ஹாட்ரிக் அடித்த ஒரு இயக்குனர், அதுவும் ஆக்ஷன் பட இயக்குனர் அப்படிங்கும்போது இயல்பாகவே பார்த்தீங்கன்னா சம்பளம் எகரத்தான் செய்யும். அது வெற்றிகள் வேற. விக்ரம் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் வாங்கிய சம்பளம் பன்னெண்டு கோடி அப்படிங்கிற தகவல் வந்து கமல் தான் தயாரிப்பு. ஸோ விக்ரம் டூ கிட்டத்தட்ட ஐநூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன். அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் இந்திய சினிமாவின் உச்ச இயக்குனராக வலம் வந்தார். இந்த நேரத்தை தான் லியோவில் கமிட் ஆனார். லியோவில் அவருக்கு சம்பளம் இருபத்தி ஐந்து கோடி அப்படிங்கிற தகவல் வந்துச்சு. இப்போது நம்ம லோகேஷ் கனகராஜ் super star rajinikanth வச்சு coolie படத்தை ஈட்டுக்காரு. இந்த படத்தில் லோகேஷோட சம்பளம் நாற்பத்தி ஐந்து கோடிகள் அப்படிங்கிறாங்க. ஸோ கூலியும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்னா கைதி டூவில் அவருடைய சம்பளம் சாதாரணமாகவே அறுபது கோடிக்கு மேலே தான் ஆகும். ஸோ இதுதான் லோகேஷோட இதுவரைக்குமான சம்பள விவரம். மாநகரம் நாலு லட்சம், கைதி ஐம்பது லட்சம், மாஸ்டர் ஆறு கோடி, விக்ரம் டூ பன்னெண்டு கோடி, லியோ இருபத்தி ஐந்து கோடி, coolie நாற்பத்தைந்து கோடி. ஸோ இதுதான் லோகேஷோட சம்பள பட்டியல். இது வரைக்கும் நம்ம சோர்ஸ் மூலம் கிடைச்ச தகவல். இதுலேருந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.